எல்லாம் எப்படி இருக்கீங்க? யூடியூப்பில் இனிமேல் AdSense address verification, அதாவது பின் வெரிஃபிகேஷன் பண்ணுறதுல செம்மையான சூப்பரான அப்டேட் வந்திருக்கு. என்னென்னா வந்து இது நாள் வரைக்கும் நம்ம சேனல் மானிட்டைசேஷன் ஆகி $10 ரீச் பண்ணிட்டோம் அப்படின்னம்னா நம்மளுடைய ஐடி வெரிஃபிகேஷன் பண்ணுவோம். அதே மாதிரி அட்ரஸ் வெரிஃபிகேஷன், பின் வெரிஃபிகேஷனும் பண்ணுவோம். பின் வெரிஃபிகேஷன் நம்ம அட்ரஸ் எல்லாம் அனுப்பிச்சி விட்டதுக்கப்புறமா அவங்க வீட்டுக்கு ஒரு லெட்ரு அனுப்புவாங்க. அதாவது அது வர்றதுக்கு 10 நாள் ஆகலாம், ஒரு மாதம் ஆகலாம், 2 மாதம் ஆகலாம், ரீசெண்டு கொடுப்போம், திரும்ப 3 மாதம் கூட ஆகலாம். போஸ்ட்மேன் வந்து நம்ம வீட்டில் கொடுக்காம கூட இருக்கலாம். ஸோ இந்த பிரச்சனைக்கெல்லாம் இப்போ ஒரு சால்வ் வந்திருக்கு. இப்போ ஆட்சென்ஸ் வந்து ஆட்சென்ஸில் பின் வெரிஃபிகேஷன் பண்ணணும் அப்படின்னா வந்து பெர்சோனா அப்படிங்கிற ஆப் இருக்குது. PERSONA, ஓகேங்களா? அந்த ஆப்பு டைஅப் பண்ணியிருக்காங்க. அதாவது ஆட்சென்ஸும் அந்த பெர்சோனா ஆப்பும் டைஅப் பண்ணியிருக்காங்க. அதில் போய் ரொம்ப ஈஸியாக ஜஸ்ட் ஒரு 10 நிமிஷத்தில் பின் வெரிஃபிகேஷன், அதாவது அட்ரஸ் வெரிஃபிகேஷனை பண்ணிக்கலாம். இல்லை நம்ம பர்சனல் இன்ஃபர்மேஷன்லாம் இதில் கொடுக்குறமே, அது ப்ராப்ளம் வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா எந்த விதத்துலையும் ப்ராப்ளம் வராது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதை பற்றின அப்டேட்டை நான் கொடுத்துட்டேன். எப்படி அந்த பெர்சோனா ஆப்பில் போய் வெரிஃபிகேஷன் பண்ணுறதுங்கிறத சீக்கிரம் போடுறேன், வீடியோவை அப்லோட் பண்ணுறேன். ஒன்றுமே கிடையாது. நீங்கள் உங்களுடைய ஃபேஸ் ஐடி, என்ன சொல்கிறது, ஃபேஸ் வெரிஃபிகேஷன் சொல்லலாமா? உங்கள் முகத்தை வந்து அடையாளப்படுத்துறதுக்கு வந்து சின்னதாக ஒரு வீடியோ ஏதாவது மேக் பண்ணி அதில் அப்லோடு பண்ணி விட்டு உங்களுடைய பேன் கார்டு, டிரைவிங் லைசன்ஸு, இல்லை பாஸ்போர்ட்டு இது மாதிரி அப்லோடு பண்ணிங்க அப்படின்னா ஒரு ஜஸ்ட் ஒரு 5 to 10 நிமிஷத்தில் உங்களுக்கு பின் நம்பர் ஜென்ரேட் ஆயிரும். நீங்கள் தாராளமாக வந்து ஆட்சென்ஸில் போய் அந்த பின்னை போட்டு வெரிஃபிகேஷன் பண்ணிக்கலாம். இனிமேல் அட்ரஸ் வெரிஃபிகேஷன் பண்ணுறதோ பின் வெரிஃபிகேஷன் ரெண்டுமே ஒன்று தான் பண்ணுறது. ரொம்ப சிம்பிள் மெத்தட் தான். இனிமேல் நம்ம வீட்டுக்கு லெட்ரு வரும் அப்படிங்கிற ஒரு விஷயம் வராது. தமிழில் யூடியூப் சேனலை பற்றி சொல்லிக் கொடுக்குற சேனலில் ஃபஸ்ட் நம்ம சேனலில் அப்டேட் பண்ணியிருக்கோம். ஓகே, இந்த அப்டேட் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யூடியூப் பற்றி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, உங்கள் சேனலுக்கு ஒரு 1000 சப்ஸ்கிரைபர், 4000 வாட்ச் ஹவர்ஸ் உடனே வேணும்னா பெய்ட் சர்வீஸ் தான். சப்ஸ்கிரைபராக இருந்தால் 1 வீக்கில் கம்ப்ளீட் ஆயிரும். வாட்ச் ஹவர்ஸ் 4000 வாட்ச் ஹவர்ஸ் இருந்தால் 15 நாளையில் கம்ப்ளீட் ஆயிரும். 80 56 11 80 43ங்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். அதற்கான டீட்டெயில்ஸ் நான் சொல்கிறேன், என்ன அமௌண்ட்டு என்ன ஏதுன்ட்டு. ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.